திராவிட மாடல் மாடல்னு சொல்லிக்கிட்டு அறிவித்த ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றியே வந்து மக்களை வந்து ஏதாவது திசை திருப்பியே ஓட்டுவாங்க நினைக்கிற முதலமைச்சராகத்தான் ஸ்டாலின் இருக்கிற ஒழிய நாட்டு மக்களுக்கு சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய முதலமைச்சராக கிடையாது. எங்கேயாவது பிரச்சனை வந்து அதில் அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய ஒரு கட்சியாக தான் திமுக இருக்குது. ஆகவே இந்த கட்சியை வீட்டுக்கு அனுப்புவதில் வந்து அதிமுக ஒரு பலமான கூட்டணியை எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அமைச்சிருக்காரு. அந்த கூட்டணி தான் வெல்லும். அவர் ஓடுகின்ற நாடகங்கள் எதுவுமே வந்து இந்த தேர்தலில் எடுபடாது. நாடக வேஷம் அவருக்கு கலைஞ்சு ரொம்ப நாளாச்சு.
அதே மாதிரி கரூர் மையத்தை மையப்படுத்தியும் தாவே தவெக வந்து அதிமுக வந்து கூட்டணி இழுக்கிற முயற்சியில் ஈடுபடுவதாக ஒரு குற்றச்சாட்டு.
அதிமுக திமுக தோற்கடிப்பிற்கு வலுவான கூட்டணியை அமைக்கும் எங்களுடைய பொதுச்செயலாளர் அமைப்பார். அதற்கு யாரோடையும் திமுக எதிர்க்கின்ற கட்சிகள் எல்லோரோடையும் பேசுவார்கள். நடிகர் விஜய் அவர்கள் திமுகவைத்தான் கடுமையாக எதிர்த்திருக்கிறார். திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற கருத்தை தான் மையப்படுத்தி அவர் பேசியிருக்கிறார். ஆகவே எல்லோரையும் நாங்கள் அழைப்போம். திமுகவை தோற்கடிக்க, திமுகவை வீட்டுக்கு அனுப்ப எல்லா அஸ்திரங்களையும் அதிமுக பயன்படுத்தும். எங்களுடைய பொதுச்செயலாளர் பயன்படுத்துவார், நாங்களும் பயன்படுத்துவோம்.
கரூர் சம்பவத்தை காரணமாக்கி பிரேமலதா அவங்க மீட்டிங் நீங்கள் அனுமதி கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மற்ற கட்சிகளுக்கும் பொருந்தும்.
அதாவது வந்து கோர்ட்டு ஒன்றை சொல்லியிருக்கு, அரசு ஒன்றை செய்யுது. இது வந்து அவங்களுக்கும் சேர்ந்து தான். நாங்கள் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய எடப்பாடியுடைய பிரச்சாரம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரம் கூட நாமக்கல்ல நிப்பாட்டிட்டு இப்போ தள்ளி கொடுத்துருக்காங்க. எட்டாம் தேதி கொடுத்துருக்காங்க, எட்டு ஒம்பதில் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் கூட சில நிபந்தனைகளை வச்சிருக்காங்க. அதாவது வந்து அரசு வந்து தீர்ப்பை காரணம் காட்டி அரசு நடவடிக்கைகளும் தப்பிச்சிடக்கூடாது. அரசு தான் பொதுக்கூட்டம் எத்தனை பேர் கூடினாலும் எவ்வளோ ஆயிரம் பேர் கூடினாலும் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு உண்டு, திமுக அரசுக்கு உண்டு. அதை விடுத்து அவர்கள் தப்பித்துக் கொள்வதற்கு கோர்ட்டினுடைய தீர்ப்பை சொல்லி அதை காரணம் காட்டி அனுமதி மறுப்பது, தேமுதிகவுடைய அனுமதியை மறுப்பது, அதிமுகவுக்கு அனுமதியை மாற்றி விடு கொடுப்பது, நிபந்தனைகளை கடுமையாக்குவது போன்ற நடவடிக்கைகள் தவறான ஒரு முன்னுதாரணத்தை தமிழ்நாட்டில் திமுக செய்கிறது. மக்களை சந்திக்கின்றது தான் தலைவருடைய வழக்கம் பழக்கம். தலைவர்கள் சந்தித்தால்தான் மக்களிடத்தில் எந்த தலைவர் நியாயமானவர், யார் நமக்கு உதவுவார் என்று மக்கள் நினைப்பார்கள். அதை முறியடிக்கின்ற விதமாக திமுக இன்னைக்கு செய்யுன்னு சொன்னால் திமுகவுக்கு, திமுக தலைவர் ஸ்டாலினுக்கும் இன்னைக்கு மக்கள் எதிர்ப்பாக இருக்கின்ற காரணத்தினால் கூட்டம் வருவது கிடையாது. ஆகவே திமுக நமக்கே கூட்டம் வரவில்லை. ஆகவே மொத்த எல்லா எதிர்க்கட்சியினுடைய குரல் வலையும் ஊர்வலங்களையும் பொதுக்கூட்டங்களையும் தடை செய்வதற்கு அதை நிபந்தனை என்ற போர்வையில் மக்களை காக்கிறோம் என்று சொல்லி பாதுகாப்பு கொடுப்பதற்கு அவர்களுக்கு துப்பு இல்லை, வக்கில்லை. அதை தடுத்து நிறுத்துகின்ற பணியைத்தான் திமுக செய்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எல்லா ஜனநாயக நாட்டிலும் லட்சக்கணக்கான மக்கள் தரக்கூடிய ஊர்வலங்களும் பொதுக்கூட்டங்களும் நடந்திருக்கிறது. அதற்கு தகுந்த பாதுகாப்பை கொடுத்திருக்க வேண்டும். கரூர் சம்பவத்தில் கூட திமுக அரசு காவல்துறையை சொல்லி அதிகமான பாதுகாப்பை போட்டிருந்தால் ஐந்தாவது நிகழ்ச்சியாகத்தான் நடிகர் விஜய் அவர்கள் கரூர் நிகழ்ச்சி நடத்துகிறார். ஆகவே எவ்வளவு கூட்டம் வருகிறது, என்ன நடக்கிறது, என்ன பேசுகிறார், எவ்வளவு ஆரவாரம் இருக்கிறது, ஆர்ப்பரிப்பு இருக்கிறது என்று பார்க்காமல் தனக்கு எதிரான கருத்துக்களை tamilnadu முழுக்க நடிகர் விஜய் விதைக்கிறார் என்பதற்காக அதை காரணம் காட்டி இன்றைக்கு திமுக அரசு மற்ற கட்சிகளுடைய ஊர்வலங்களையும் பொதுக்கூட்டங்களையும் தடை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே நிபந்தனைகளை அதிகமாக விதித்து இது போன்ற இக்கட்டான நிலையை ஏற்படுத்துவது கண்டிக்கத்தக்கது.
மாவட்டம்தான். எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் வரலாற்று சிறப்புமிக்க கலை பொக்கிஷம் நிறைந்த கோயில்களை அமைப்பதில் உயர்ந்திட நல்லொழுக்க பாதையிலே அமைந்திட இந்த தென்காசி மாவட்ட அனைத்து விஸ்வகர்ம சமுதாய ஒருங்கிணைப்பு குழு ஆரம்பிக்கப்பட்டது. மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா என்ற முப்பெரும் விழா சிறப்பாக உங்கள் முன்னால் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வரக்கூடிய கால அனைத்து சொந்தங்களும் இந்த தென்காசி மாவட்ட விஸ்வகர்ம சமுதாய அமைப்பில் இணைந்து மென்மேலும் நமது
சொல்லக்கூடிய நிர்பந்தம் வந்ததுனால இங்க வர்றதுல கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. கொஞ்சம் வந்துட்டு சின்ன பிள்ளைகள் இருந்தாங்க, கொஞ்சம் வீட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலையில போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. லேட்டா தாமதமா வந்ததுக்கு மன்னிக்கவும்.
உங்கள் கூட்டத்திலே, நம்முடைய கூட்டத்திலே அவர் எடுத்து சொல்வது என்பது அவருடைய பெருந்தன்மையை காட்டுகிறது. அவர் வளர்ந்த விதம், அவர் வாழ்ந்த விதம், அவர் செந்தூர் பாண்டி அண்ணாச்சியுடைய சங்கர் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே அவருக்கு பக்கபலமாக நீங்கள் என்றைக்கும் இருங்கள், அவருக்கு துணையாக இருங்கள்.
முகேஷ் பிரதீபா, ஜி வி பிரதீபா.
திராவிட மாடல் மாடல்னு சொல்லிக்கிட்டு அறிவித்த ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றியே வந்து மக்களை வந்து ஏதாவது திசை திருப்பியே ஓட்டுவாங்க நினைக்கிற முதலமைச்சராகத்தான் ஸ்டாலின் இருக்கார ஒழிய நாட்டு மக்களுக்கு சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய முதலமைச்சராக கிடையாது. எங்கேயாவது பிரச்சனை வந்து அதில் அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய ஒரு கட்சியாக தான் திமுக இருக்குது. ஆகவே இந்த கட்சியை வீட்டுக்கு அனுப்புவதில் வந்து admk ஒரு பலமான கூட்டணியை எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அமைச்சிருக்காரு. அந்த கூட்டணி தான் வெல்லும். அவர் ஓடுகின்ற நாடகங்கள் எதுவுமே வந்து இந்த தேர்தலில் எடுபடாது. நாடக வேஷம் அவருக்கு கலைந்து ரொம்ப நாளாச்சு.
அதே மாதிரி கரூர் மையத்தை மையப்படுத்தியும் தாவே தவெக வந்து அதிமுக வந்து கூட்டணி இழுக்கிற முயற்சியில் ஈடுபடுவதாக ஒரு குற்றச்சாட்டு.
அதிமுக திமுக தோற்கடிப்பிற்கு வலுவான கூட்டணியை அமைக்கும். எங்களுடைய பொதுச்செயலாளர் அமைப்பார். அதற்கு யாரோடையும் திமுக எதிர்க்கின்ற கட்சிகள் எல்லோரோடையும் பேசுவார்கள். நடிகர் விஜய் அவர்கள் திமுகவைத்தான் கடுமையாக எதிர்த்திருக்கிறார். திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற கருத்தை தான் மையப்படுத்தி அவர் பேசியிருக்கிறார். ஆகவே எல்லோரையும் நாங்கள் அழைப்போம். திமுகவை தோற்கடிக்க, திமுகவை வீட்டுக்கு அனுப்ப எல்லா அஸ்திரங்களையும் அதிமுக பயன்படுத்தும். எங்களுடைய பொதுச்செயலாளர் பயன்படுத்துவார், நாங்களும் பயன்படுத்துவோம்.
கரூர் சம்பவத்தை காரணமாக்கி பிரேமலதா அவங்க மீட்டிங் நீங்கள் அனுமதி கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மற்ற கட்சிகளுக்கும் பொருந்தும்.
அதாவது வந்து கோர்ட்டு ஒன்றை சொல்லியிருக்கு, அரசு ஒன்றை செய்து, இது வந்து அவங்களுக்கும் சேர்ந்து தான். நாங்கள் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய எடப்பாடியுடைய பிரச்சாரம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரம் கூட நாமக்கல்ல நிப்பாட்டிட்டு இப்போ தள்ளி கொடுத்துருக்காங்க. எட்டாம் தேதி கொடுத்துருக்காங்க, எட்டு ஒம்பதில் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் கூட சில நிபந்தனைகளை வச்சிருக்காங்க. அதாவது வந்து அரசு வந்து தீர்ப்பை காரணம் காட்டி அரசு நடவடிக்கைகளும் தப்பிச்சிடக்கூடாது. அரசு தான் பொதுக்கூட்டம் எத்தனை பேர் கூடினாலும் எவ்வளோ ஆயிரம் பேர் கூடினாலும் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு உண்டு, திமுக அரசுக்கு உண்டு. அதை விடுத்து அவர்கள் தப்பித்துக் கொள்வதற்கு கோர்ட்டினுடைய தீர்ப்பை சொல்லி அதை காரணம் காட்டி அனுமதி மறுப்பது, தேமுதிகவுடைய அனுமதியை மறுப்பது, அதிமுகவுக்கு அனுமதியை மாற்றி விடு கொடுப்பது, நிபந்தனைகளை கடுமையாக்குவது போன்ற நடவடிக்கைகள் தவறான ஒரு முன்னுதாரணத்தை தமிழ்நாட்டில் திமுக.